தளபதி நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கிய பிறகு அவர் நடிப்பில் திரைக்கு வந்திருக்கிறது தி கோட், அதாவது the greatest of all time. இந்த வார்த்தையை கிரிக்கெட் வர்ணனையாளர் ஒருவர் தல டோனிக்கு சென்னையில் நடந்த கிரிக்கெட் போட்டியின் போது சொன்னது. அதைத்தான் அப்படியே படத்துக்கு டைட்டில் ஆக்கிவிட்டார் வெங்கட் பிரபு. இந்த டைட்டிலில் ஒளிந்திருக்கும் இன்னொரு மர்மம், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு குளோனிங் முறையில் டோலி என்ற ஆடு உருவாக்கப்பட்டது. உலகிலேயே முதன்முறையாக குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்ட உயிரினம் இது. பின்னர் இதுபோன்று குளோனிங் முறையில் உயிரினங்களை உருவாக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அதை அடிப்படையாக கொண்டுதான் கோட் படத்தில் இளைய விஜயை வெங்கட் பிரபு ஒரு குளோனிங் விஜய் என்று சித்தரிக்க முயன்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இந்த படத்திற்கு கோட் என்றும் பெயரிடப்பட்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. சரி, கோட் கதை என்ன? தீவிரவாத தடுப்பு அமைப்பில் அதிகாரியாக இருக்கிறார் எம் எஸ் காந்தி, அதாவது விஜய். அவருடன் பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல் பணிபுரிகின்றனர். அவர்களுக்கு தலைமை அதிகாரியாக ஜெயராம் இருக்கிறார். யுரேனியம் கடத்தும் தீவிரவாத கூட்ட தலைவன் மைக் மோகனை அதிரடியாக தாக்கி பிடிக்கிறார் விஜய். இந்த மோதலில் மோகனின் குடும்பம் தீயில் எரிந்து சாகிறது. இதையடுத்து விஜய்க்கு மிரட்டல் வந்த வண்ணம் இருந்தாலும் ஒரு முக்கிய விஷயமாக மேலும் ஒரு தீவிரவாதத்தை தடுக்க தாய்லாந்து செல்கிறார். அங்கு விஜயின் குழந்தை கடத்தப்படுகிறது. பின்னர் நடக்கும் விபத்தில் அந்த குழந்தை எரிந்து சாம்பலாகி விடுகிறது. தீராத சோகத்துடன் மனைவியை அழைத்து கொண்டு ஊர் திரும்புகிறார் விஜய். தனக்கு பிறந்த மற்றொரு மகளை அன்புடன் வளர்த்து வருகிறார். அத்துடன் தீவிரவாத கட்டுப்படுத்தல் வேலைக்கு முழுக்கு போட்டுவிட்டு அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரியாக சேர்ந்து விடுகிறார். இந்த நிலையில் இந்திய தூதரத்துக்கு எதிரான போராட்டத்தை கட்டுப்படுத்த ரஷ்யா செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அங்கு நடக்கும் ஒரு மோதலின் போது தன்னை போலவே இருக்கும் ஒரு இளைஞனை பார்க்கிறார் விஜய். பின்னர் தனிமையில் சந்தித்து விசாரிக்கும் போது சிறுவயதில் எரிந்ததாக கருதப்பட்ட தன் மகன் ஜீவன் தான் இந்த இளம் விஜய் என்று தெரிய வருகிறது. தீவிரவாத கூட்டத்துடன் தொடர்புடைய இளைய விஜயை தந்தை விஜய் சாதுரியமாக பிரித்து ஊருக்கு அழைத்து வந்து விடுகிறார். மகன் இறந்துவிட்டான் என்ற சோகத்தில் பல வருடம் தவித்து கிடந்த விஜயின் மனைவி சினேகா இளம் விஜயை கண்டு சந்தோஷமடைகிறார். அதன் பிறகுதான் முக்கிய திருப்பங்கள் நிகழ்கிறது. தந்தை விஜய் குடும்பத்துக்கு அடுக்கடுக்காக சோகங்கள் வருகிறது. தந்தை விஜயுடன் பணிபுரியும் ஜெயராம், பிரசாந்த் மகள் போன்றவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. இதையெல்லாம் நடத்துவது யார் என்று தந்தை விஜய் துப்பறிய கிளம்பும் போது பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. இதையெல்லாம் செய்வது தான் அழைத்து வந்த தன் மகனான இளைய விஜய் என்று தெரிந்ததும் அதிர்ச்சியில் ஆழ்கிறார். அதன் பிறகு நடப்பது என்ன? இளைய விஜய் தந்தை விஜய் குடும்பத்திற்கு எதிராக திரும்பியது ஏன்? அவர் விஜயால் பழிவாங்கப்படுகிறாரா அல்லது விஜய் இளைய விஜயால் பழிவாங்கப்படுகிறாரா என்ற பல்வேறு கேள்விகளுக்கு கோட் பதிலளிக்கிறது.
இது தலையை சுற்றி மூக்கை தொடும் கதையாக இருந்தாலும் விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்ற ஆர்வத்தில் எடுக்கப்பட்ட படமாக தெரியவில்லை. தனிப்பட்ட ஒரு கதையாகவே இதை வெங்கட் பிரபு உருவாக்கி இயக்கியிருக்கிறார் என்பது ஆறுதலான விஷயம். விஜயும் எந்த பிரஷரும் கொடுத்து
தான் அரசியலுக்கு வருவதால் இந்த வசனத்தை வையுங்கள், அந்த பஞ்ச் டயலாக்கை வையுங்கள் என்று எதுவும் கேட்டது போல் தெரியவில்லை. அதற்கான பஞ்சும் இல்லை, வசனமும் இல்லை.
ஏதோ ஒரு இடத்தில் பிரேம்ஜி அவர் கட்சி தொடங்குகிறார், அந்த கட்சி பெயரை நான் சொல்ல மாட்டேன் என்று ஒரு ஊக் போட்டு அரங்கில் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறார். ஆனால் விஜயிடம் அந்த ஜர்க்கு கூட இல்லை.
முழுக்க முழுக்க கதாபாத்திரமாகவே மாறியிருக்கிறார் விஜய்.
தந்தை விஜய் மனைவி சினேகாவுக்கு பயந்து நடுங்குவதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் அது படத்திற்கு தேவைப்படுகிறது என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் விஜய்க்கு ஜோடி சேர்ந்திருப்பவர்களெல்லாம் ஓல்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். ஒரு பாடல் காட்சியில் த்ரிஷா ஜோடி சேர்ந்து ஆடுகிறார். விஜயின் நண்பர்களாக பிரசாந்த், ஜெயராம், அஜ்மல், பிரபுதேவா என முகங்களே நடித்திருக்கிறார்கள். இதில் வில்லனாக எயிட்டிஸ் காலகட்டத்து நடிகர் மைக் மோகன் வருகிறார். மூத்த மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து நடித்தது போல் தெரிகிறது. மைக் மோகனுக்கு சத்தம் போட்டு வசனம் பேச மட்டுமே வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. அவருக்கு எந்த சண்டை காட்சியும் கிடையாது. பாய்ந்து பறந்து சண்டை போடும் தெம்பும் அவருக்கு இருப்பது போல் தெரியவில்லை. காரணம், அந்த அளவுக்கு வயதாகிவிட்டது. விஜய் நடுவயதுக்காரராக இருப்பதால் பாய்ந்து பறந்து சண்டை போடுகிறார். தந்தை விஜயாக ஒரு வேடமும், ஜீவன் என்ற இளைய விஜயாக இன்னொரு வேடமும் ஏற்று மிகவும் வித்தியாசம் காட்டி நடித்திருக்கிறார். தந்தைக்கே உரித்தான பாசம், முதிர்ச்சி எல்லாம் காட்டினாலும் அதில் ஒரு வேகம் காட்டி ஆக்ஷன் காட்சிகளில் நடிக்கும்போது அதை நம்பும்படி நடித்திருக்கிறார். இளைய விஜயாக வரும் இன்னொரு கதாபாத்திரம் கிராஃபிக்ஸில் செதுக்கி செதுக்கி உருவாக்கியது போல், இளமையை செயற்கையாக உருவாக்கியது போல் தெரிந்தாலும் அதில் தனது முகபாவனைகளை இளமையாக காட்டி பரவசப்படுத்தி இருக்கிறார். முதல் பாதி வரை தீவிரவாத கடத்தல், ஆக்ஷன், குடும்ப சென்டிமெண்ட் என்று நகர்கிறது. இரண்டு விஜயும் சந்திக்கும் காட்சியில் கொண்டு வந்து இடைவேளை விடுகிறார் வெங்கட் பிரபு.
ஆகவே அவ்வளவு காட்சிகளையும் ஒப்பேத்தி ஒப்பேத்தி கொண்டு வந்தது போல் தெரிகிறது. இடைவேளைக்கு பிறகு காட்சிகள் வேறு திசையில் திரும்பிச் செல்கிறது.
விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மைக் மோகன் தந்தை விஜயின் மகனையே கடத்தி சிறு வயது முதல் வளர்த்து அவருக்கு சஞ்சய் என பெயரிட்டு தன் குடும்பத்தை கொன்றது தந்தை விஜய்தான் என்று உசுப்பேத்தி விட்டு தந்தைக்கு எதிராகவே இளைய விஜயை கோபப்படுத்தி சூடேற்றி அவரை பழிவாங்க அனுப்புவது
சினிமாத்தனம்தான்.
பிரசாந்த் விஜயின் நண்பராக வருகிறார். நல்ல வேளை அவரது பாத்திரமாவது செம்மையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. விஜய்க்கு எதிராக அவர் திரும்பி விடாமல் விஜய்க்கு உதவுவது போல் நடித்து விஜய் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்துக் கொள்கிறார். விஜயின் மற்றொரு நண்பராக வரும் பிரபுதேவா ஒரு கட்டத்தில் விஜய்க்கு எதிரியாக மாறிவிடுவது எதிர்பார்க்காத ஷாக் என்றாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. விஜய் இதுவரை பல படங்களில் நடித்திருந்தாலும் பெண் கழுத்தை அறுத்து கொல்வது போல் எதிலும் நடித்ததாக தெரியவில்லை. ஆனால் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கும் இந்த நிலையில் தன் காதலியை கடத்தி வந்து அவரது கழுத்தை பாட்டிலால் அறுப்பது போல் காட்சி அமைத்திருப்பது திகிலடைய வைக்கிறது. பெண்களிடையே இருக்கும் ஒரு வரவேற்பை இந்த காட்சி விஜய்க்கு முற்றிலுமாக பூஜ்ஜியமாக்கிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. கிளைமாக்ஸில் இளைய விஜய் கொல்லப்பட்டாலும் மீண்டும் திடீரென்று இளைய விஜய் வந்து நிற்கிறார். இது என்னடா புதுக்கதை என்று பார்த்தால் இது ஒரு குளோனிங் விஜய் என்பது போல் ஆய்வுக்கூடம், அதில் கண்ணாடி சிலிண்டர், அதற்குள் விஜயின் குளோனிங் இமேஜ் என்று பல புரியாத விஷயங்களை காட்டி குழப்பு குழப்பு என்று குழப்பி இதையெல்லாம் மறப்பதற்காக ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சுவாரஸ்ய சம்பவங்களையும் கிளைமாக்ஸில் இணைத்திருக்கிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு.
படத்தில் இன்னொரு இன்ப அதிர்ச்சியாக சிவகார்த்திகேயன் வருகிறார். அவர் ஏன் இந்த திடீர் விஜயம் தருகிறார் என்பதை இங்கு சொன்னால் சுவாரஸ்யம் குறைந்துவிடும்.
அதேபோல் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் என்ட்ரியும் தொடக்க காட்சியில் இடம்பெற்றிருக்கிறது.
அதை படத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்படம் வெளிவருவதற்கு முன்பே இதில் தல அஜித் சிறப்பு தோற்றத்தில் வருகிறார் என்று ஒரு புரளி கிளம்பியது. அது புரளியாகவே ஆகிவிட்டது.
தல அஜித் ஸ்பெஷல் தோற்றம் என்பதெல்லாம் ஒரு டுபாங்கூர் மேட்டர் தான். படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். பாடல்கள் அவ்வப்போது வந்தாலும் மனதில் ஒன்றும் நிற்கவில்லை. Kalpathi S Aghoram, Kalpathi S Ganesh, Kalpathi S Suresh, Archana Kalpathi இணைந்து இப்படத்தை தயாரித்திருக்கின்றனர். சித்தார்த்தா நூனி ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஒளிப்பதிவில் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை.
இத்துடன் இப்படத்தில் வெங்கட் பிரபுவின் ஆஸ்தான நடிகர்கள் வைபவ், பிரேம்ஜி, அரவிந்த் ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். யோகி பாபு
டைமண்ட் பாபுவாக வருகிறார். லைலா ஒரு காட்சியில் தலைகாட்டிவிட்டு செல்கிறார். படம் சுமார் மூன்று மணி நேரம் ஓடுகிறது. இதனால் சில காட்சிகள் ஜவ்வாக இழுக்க வேண்டிய நிலை உள்ளது. பத்து முதல் பதினைந்து நிமிடம் வரை காட்சிகளை குறைத்தால் விறுவிறுப்பு அதிகரிக்கும். கோட் தளபதிக்காக இளைய தளபதி பலிகடாவாகிறார்.